தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
பேங்க் மூலம் வணிகம் எனும் திட்டத்தின் வழி மேலும் ஐம்பது மில்லியன் ஒதுக்கப்பட உள்ளது. மாண்புமிகு டத்தோஸ்ரீ ரமணன் அவர்களின் தன்னுடைய அமைச்சின் வாயிலாக மட்டும் இதுவரை ஏறக்குறைய இருநூற்று ஐம்பது மில்லியன் நிதி ஒதுக்கீடு அறிமுகப்படுத்தியுள்ளார். மிட்ராவுடன் இணைந்த முன்னூற்றி ஐம்பது மில்லியன் ஒதுக்கீடு இதுவரை இடம்பெற்றுள்ளது. ஏறக்குறைய முன்னூற்றி ஐம்பது மில்லியன் அதுவும் நம்முடைய சமுதாயத்திற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது என்பது ஒரு மிகப்பெரிய குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.
நம்மளுடைய வைபி அவர்கள் மீன் பிடிக்க கத்துக் கொடுக்குறாரு. அதாவது நம்மளுக்கு எல்லாமே இருந்துட்டா இருந்துருச்சு, கொடுத்துட்டாங்க, பயன்படுத்திட்டோம்னா அடுத்து என்ன பண்ணுவோம்? அதுக்காக.
எஸ்எம்இ வங்கி குழுமத்தின் ஐந்து கோடி வெள்ளி வங்கி வணிகம் நிதி திட்டம் அறிமுகத்தை டத்தோஸ்ரீ ரமணன் தொடக்கி வைத்தார். நாட்டில் உள்ள இந்திய சிறு தொழில் முனைவர்களை வர்த்தக துறையில் ஊக்குவிக்கும் வகையில் எஸ்எம்இ வங்கி குழுமத்தின் ஐந்து கோடி வெள்ளி வங்கி வணிகம் திட்டத்தை தொழில் முனைவோர் மேம்பாட்டு கூட்டுறவுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ஆர் ரமணன் இன்று அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார்.
இன்னைக்கு ஒரு முக்கியமான இது வந்து இந்த ப்ரோக்ராம் வணிகம் பத்தி நான் சொல்லணும். எப்படி இந்த வணிகம் வந்து வந்துச்சு? முதல்ல வந்து வந்து நம்ம வந்து என்னோட ஆஃபீஸ் வந்து டத்து அம்புமணியோ டத்து ஹர்டி வந்து ஒன்னா வேலை செஞ்சாங்க. எப்படி இந்த ப்ரோக்ராம் வந்து அவங்க வந்து ஸ்ட்ரக்சர் பண்ண போறாங்க, எப்படி வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு ப்ரோக்ராம் வந்து ஈஸி மக்களுக்கு போயிட்டு சேர்றதுக்கு. ஆனா எங்க வந்து கிரெடிட் கொடுக்கணும், நம்மள வந்து கிரெடிட் கொடுக்கணும். இந்த வணிகமோட பேர் வந்து என்ன ஒரு ஒரு யூனிக்னா, எஸ்எம்இ பேங்கோட சொந்த ஸ்டாஃபே, அது வந்து ஒரு ஸ்டாஃப், அவங்களோட பேர் வந்து நந்தகுமார், அவங்கள வந்து அவங்கள தான் வந்து இந்த பேர் உருவாக்குனாங்க, இந்த வணிகமோட பேரு ஒண்ணு. அப்கோர்ஸ் வந்து அந்த லோகோ வந்து தத்து அம்புமணியும் வந்து தத்து ஆர்டி கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு அந்த லோகோ அவங்க அவங்கள வந்து வந்தாங்க அந்த முடிவுக்கு, இந்த லோகோ தான் நம்மள பாய் பாய்க்க போறோம். ஆனா அந்த முக்கியமான இது வந்து அந்த கண்டென்ட், அது வந்து இந்த கண்டென்ட் வந்து is different, is special. வேற பேங்கோட ப்ராடக்ட்க்கு இந்த பேங்கோட ப்ராடக்ட் வந்து ரொம்ப வித்தியாசம். என்ன வித்தியாசம்னா, இந்த பேங்கோட ப்ராடக்ட் வந்து hundred thousand to three hundred thousand நீங்க வந்து போரோவிங் நீங்க எடுக்கணும், நீங்கள எடுக்கலாம். ஆனா அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ்லேருந்து அவங்க ஆரம்பிப்பாங்க ஆறு பர்சன்ட் வரைக்கும். இது வந்து ஒரு பெரிய நன்றி நம்மள வந்து டாக்டர் ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நம்மளோட பிரதமர் கிட்ட நம்மள சொல்லணும். ஏன்னா அவங்கள ஒரு பர்சன்ட் சப்சிடி வந்து இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்க்கு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஒரு ஒரு பர்சன்ட் வந்து அந்த அந்த ப்ராஃபிட் சப்சிடி keuntungan ப்ராஃபிட்லேருந்து அவங்கள வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்மள என்ன பார்த்தோம்னா, இந்த இந்த ஒரு ப்ரோக்ராம் வணிகம் ஒரு ப்ரோக்ராம் வந்து நிறைய பேர் சேர்ந்து வேலை செஞ்சுட்டு தான் வந்து இது வந்து ஒரு சக்சஸா வந்திருக்குது இன்னைக்கு. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா எஸ்எம்இ பேங்க், குஸ்காப், எம்ஓஎஃப் எல்லாம் ஒன்னா வேலை செஞ்சுட்டு நம்மளோட சமுதாயக்காக இந்த ப்ரோக்ராம் வந்து நம்மள வந்து உ- உருவாக்கியிருக்கோம். ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து மற்ற ப்ரோக்ராம்க்கு வந்து நீங்க வந்து ஜஸ்ட் லோன் எடுத்து நீங்க வந்து உங்களோட பிஸ்னஸ் நீங்க போயிட்டு செய்வீங்க. ஆனா இந்த ப்ரோக்ராம் வந்து அவங்கள வந்து ஸ்பெஷலைஸ் ஒரு டெடிகேட்டட் சென்டர் போட்டிருக்காங்க. எஸ்எம்இ பேங்கோட ஹெச்கியூல இந்த ப்ரோக்ராம் வந்து சீக்கிரமா அப்ளிகேஷன் லுலூஸ் பண்றதுக்கு, அப்ளிகேஷன் ப்ரோசஸ் பண்றதுக்கு எல்லாம் ஒரு ஸ்பெஷல் யூனிட்டே அவங்கள வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும் நம்மளோட சமுதாயத்துக்கு. ஏன்னா அந்த அப்ளிகேஷன் ப்ரோசஸ் ஆன்லைன் அவங்கள வந்து செய்யறதும் சரி, அவங்கள வந்து பேங்க் இல்லைன்னா அவங்களோட பிரான்ச்சுக்கு அவங்கள நடந்து போனாங்களோ சரி, அது வந்து அந்த அப்ளிகேஷன் ரொம்ப ஸ்பீடா ஓடும். இன்னும் ஒன்று வந்து எஸ்எம்இ பேங்க் வந்து இப்போ வந்து இந்த ஃபண்ட் வச்சுட்டு hundred thousand to three hundred thousand நீங்க எஸ்எம்இ பேங்க் நீங்க பாய்க்கலாம். அதுக்கு கீழே வந்து தெக்குன் இருக்கு, அது வந்து ஹண்ட்ரட் தௌசண்ட் கீழே. த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட் மேல நம்ம போனோம்னா பிரீஃப் ஆயிருக்கு பேங்க் ப்ரோக்ராம். ஆனா வச்சுக்கோ வந்து நீங்க வந்து இந்த லோன் எடுத்தீங்க எஸ்எம்இ பேங்க்ல, நீங்க வந்து எஸ்எம்இ பேங்கோட கம்யூனிட்டியில இருப்பீங்க. முதல்ல டத்தோ முஸ்லிமோ டத்தோ அர்டி சொன்னாங்க, இந்த கம்யூனிட்டியில நீங்க இருந்தீங்கன்னா சிங்கிள் கஸ்டமர் லிமிட் வந்து up to hundred and forty million, நூத்தி நாற்பது மில்லியன் வரைக்கும் நீங்க வந்து லோன்ஸ் நீங்க எடுக்கலாம், ஃபெசிலிட்டிஸ் நீங்க எடுக்கலாம். இன்னும் ஒண்ணு எஸ்எம்பி பேங்க் வந்து முதல்ல டத்தோ ஆர்டிஓ சொன்னாங்க, சேடா ப்ரோக்ராம் இருக்கு. இந்த சேடா வந்து ஒரு ஹேண்ட் ஹோல்டிங் ப்ரோக்ராமா மாதிரி இருக்கும். ஸோ நீங்க வந்து உங்களோட பிஸ்னஸ் இங்க செய்யலாம். ஆனா அவங்களை வந்து எப்படி வந்து அடுத்த ஸ்டெப்க்கு போகணும், எப்படி வந்து அவங்க பிஸ்னஸ் இன்னும் பெருசா அவங்கள செய்ய போறாங்க, எப்படி அதை செய்யணும், எப்படி அந்த அக்கவுண்ட்ஸ் அவங்கள மேனேஜ் பண்ண போறாங்க, அவங்கள எல்லாம் வந்து உதவி செய்வாங்க, உதவி கொடுப்பாங்க, அட்வைஸ் கொடுப்பாங்க. அந்த ஒரு ஹேண்ட் ஹோல்டிங் மாதிரி ப்ரோசஸ் மாதிரி அவங்கள வந்து செய்வாங்க. புது இனிஷியேட்டிவோ பழைய இனிஷியேட்டிவ் நம்மள இன்க்ரீஸ் பண்றதுக்கு டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி சிக்ஸ் மில்லியன்ல இருக்குது. வச்சுக்கோ, நீங்க மித்ராவோட நூறு மில்லியன் எடுத்து வந்து போட்டீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி சிக்ஸ் மில்லியன்ல இருக்குது. லாஸ்ட் இயர் எல்லாம் சேர்த்து நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா மித்ரா கூட two hundred thirty six million தான். This time we already surpass that number. நம்ம இன்னும் தாண்டிட்டு போயிருக்கோம். இன்னும் நம்மளோட ப்ரோக்ராம் பென் வந்து நம்மள இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல, அது நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணும். இன்னும் ஒரு புது ப்ரோக்ராம் இருக்கு. அந்த புது ப்ரோக்ராம் வந்து அது இன்னும் கொஞ்ச நாள்ல நம்மள வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம்.
தொழில் முனைவர் மேம்பாட்டு துறை துணை அமைச்சர் மாண்புமிகு டாக்டர் ஸ்ரீ ரமணன் தலைமையில் பல்வேறு திட்டங்கள், குறிப்பாக இந்திய சமுதாயத்தை பொருளாதாரத்துறை பொருளாதாரத்துறை முன்னேற வேண்டும், வெற்றியடைய செய்ய வேண்டிய நோக்கத்தில் அவர் திட்டங்களை அறிமுகப்படுத்தி வருகிறார். குறிப்பாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு திட்டம் எஸ்எம்இ பேங்க் வாயிலாக வணிகம் திட்டம் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். குறிப்பாக இந்த பேரை பார்த்தீங்கன்னா வணிகம் முதல் முறையாக ஒரு நாட்டில் மிகப்பெரிய வங்கியான எஸ்எம்இ பேங்க் வாயிலாக வணிகம் திட்டம் இந்தியர்களுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக ஐம்பது மில்லியன் நிதி ஒதுக்கீடில் இந்த சிறு குறு வணிகர்களுக்கு இந்த திட்டம் அறிமுகப்படுத்தி விட்டிருக்கிறது. என்ன பார்க்கணும்னா குறிப்பாக டாக்டர் ஸ்ரீ ரமணனுடைய நோக்கம் குறிக்கோள் என்னன்னா இந்திய சமுதாயம் பொருளாதாரத்துறையில் முன்னேற வேண்டும், அதற்கான வழிகளை திட்டங்களை அவர் செய்து வருகிறார். ஆகிய இன்னைக்கு பாத்தீங்கன்னா கடந்த ஆண்டு இந்த ஆண்டு தெக்கூன் திட்டம், பிரீஃபாய் திட்டம், அதே மாதிரி பெண் திட்டம், பல்வேறு ஏஜென்சி வாயிலாக இந்த திட்டங்களை அறிமுகப்படுத்தும் போது இந்தியர்கள் குறிப்பாக சிறு திரு சிறு குறு வணிகர்களோ இதை முழுமையாக பயன்படுத்துறாங்க. பயன்படுத்தும் போது அவர் வணிகம் இன்னும் வெற்றி அடைந்து வருகிறது. அந்த அடிப்படையில் தான் வந்து அவர் இது முழுமையாக சிறப்பாக செய்து வருகிறார். இப்ப பாத்தீங்கன்னா வந்து தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சின் வாயிலாக மட்டுமே மொத்தம் இருநூத்தி ஐம்பது மில்லியன் இந்த மூன்று மாதங்களில் அவர் வந்து அறிவித்திருக்கிறார். இந்த திட்டம் வந்து சில பேர் சில பேர் சொல்லுவாங்க இது கடன் உதவி திட்டம். ஆனால் நீ பாத்தீங்கன்னா நிறைய இந்திய தொழில் முனைவோர்கள் வந்து இந்த கடன் பெற்றுத்தான் வந்து அவங்களுடைய வணிகத்தை வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஒரு வங்கியில் அவங்க வந்து அந்த லோன் எடுக்கும் போது, கடன் உதவி எடுக்கும் போது அவங்க வணிகம் வந்து இன்னும் நல்ல திட்டமிட்டு செயல்பட முடியும். இது வந்து நம்ம ஆளுவங்கிட்ட போறதை விட இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜமீன், அது செக்யூரிட்டி இருக்கு, அவங்க பயப்பட தேவையில்லை. அரசாங்கத்தோட மானியம் அதெல்லாம் முக்கியம். இதான் பார்த்து தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கடந்த ஆண்டு இந்த ஆண்டு வந்து நம்ம ஏறக்குறைய வந்து பத்தாயிரம் இந்திய புதிய தொழில் முனைவோருக்கு உதவி செஞ்சிருக்கோம். இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு வெற்றி. அந்த அடிப்படையில் அவருடைய எண்ணங்கள் வந்து சிந்தனை வந்து நமது பொருளாதாரத்துறை முன்னேற வேண்டும் என்றால் குறிப்பாக இதுதான் வந்து அவருடைய முக்கிய சிந்தனையாக இருக்கிறது. ஆகையால் இந்த பெண் திட்டம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அஸ்திவாரம். ஏன்னா வந்து ஹண்ட்ரட் தௌசண்ட்ல இருந்து முன் த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படி கொடுக்குறோம்னா வந்து சில பேர் வந்து தெற்குல இருந்து ஹண்ட்ரட் தௌசண்ட் எடுத்த பிறகு அவங்க இன்னும் வந்து two hundred thousand three hundred thousand தேவைப்படுது. அப்ப அவங்க வந்து இந்த மாதிரி திட்டத்துக்கு வரலாம். ஆறு சதவீதம் தான் வட்டி. இது வந்து அரசாங்கம் வந்து ஒரு சதவீதம் வட்டி வந்து எடுத்திருக்காங்க. இது வந்து பிரதமரே வந்து நேரடியாக வந்து நம்ம சமுதாயத்துக்கு வந்து இந்த உதவி செஞ்சிருக்காரு. நிச்சயமாக இது வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்பு. ஆகியால் தொழில் முனைவோர்கள் இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
வணக்கம், நான் டாக்டர் பாஸ்கரன். இன்று எஸ்எம்இ பேங்க் மூலியமாக நம்முடைய துணை அமைச்சர் டாக்டர் ரமணா ராமகிருஷ்ணன் அவர்கள் ஐம்பது மில்லியன் ஒதுக்கியிருக்கார் இந்திய சமுதாயத்துக்காக. வியாபாரத்துறையிலே அவங்க முன்னுக்கு வர்றதுக்கு இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய இந்திய வியாபாரத்துறையில் உள்ளவர்கள் கண்டிப்பாக இதை பயன்படுத்தி இன்று இன்றிலிருந்து இதை ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பயன்படுத்தி அவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வர வேண்டும் என்று நம்மளுடைய துணை அமைச்சர்கள் வந்து இன்னைக்கு வேண்டுகோள் விட்டார். இதை வந்து பயன்படுத்தி பயன்பெறுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
வணக்கம், நான் ஹேமலா ஏபி சிவம், மைக்கி சார்பா Women லீடரா இருக்கேன். இன்னைக்கு வந்து ஒய் பி ரமணன் வந்து ஒரு நல்ல ஒரு திட்டத்தை உருவாக்கி இருக்காங்க. எஸ்எம்இ எஸ்எம்இயோட சேர்ந்து நம்மளுக்கு வந்து இந்தியன் வர்த்தகர்களுக்கு ஒரு த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ்லேருந்து செவன் பர்சன்டேஜ் வரைக்கும் நம்மளுக்கு ஒரு நல்ல இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா பிஸ்னஸ் மேனும் இதை பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you.
வணக்கம், நான் ரேவதி மாரியப்பன். நம்ம எல்லாருக்குமே எப்போதுமே ஒரு தொழில் தொடங்கணும், ஒரு தொழில் வந்துட்டு இருக்கிற லெவலை விட இன்னும் அதிகமா போகணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். அதுக்கு வந்துட்டு ஏதுவாக தான் நம்மளுடைய எஸ்எம்இ பேங்க்கும் கூட்டுறவு மேம்பாட்டு ஆஹ் துறை அமைச்சரும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நமக்காக பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த வாட்டி வணிகம் அப்படின்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்திருக்காங்க. இந்த வணிகம்ன்ற திட்டம் ஆஹ் நம்மளுடைய சமுதாயத்துல உள்ள தொழில் முனைவர்கள் வந்துட்டு இன்னும் அவங்க வியாபாரத்தை வந்து அதிகப்படுத்தணும், மேம்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க அப்ளை பண்ணலாம். இதுக்காக எஸ்எம்இ பேங்க்ல ஒரு தனியா ஒரு குழு அமைச்சிருக்காங்க. நம்மளுக்கு வந்துட்டு இந்த அப்ளிகேஷன் எல்லாம் பண்றதுக்கு ஏதுவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. கண்டிப்பா நீங்க இதோட இது வந்து நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கிறத விட நம்ம கிட்ட என்னென்ன ஆவணங்கள் இருக்கோ அவங்கள்ட்ட கொடுத்து இந்த திட்டத்துக்கு வந்துட்டு நம்மளுடைய கம்பெனி வந்துட்டு குவாலிஃபைடா இருக்கா இல்லையான்னு கண்டிப்பா செக் பண்ணி இதை பயன்படுத்திக்கோங்க. ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது மில்லியன் இந்த நிதி இதுக்காக ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. கண்டிப்பா இது நமக்கு எல்லாம் ஒரு பயனுள்ள திட்டமாக இருக்கும் அப்படின்னு நம்பலாம். நம்முடைய மாண்புமிகு டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் அவர்கள் நம்மளுடைய சமுதாயத்துக்காக நிறைய திட்டங்களை வகுத்துட்டு இருக்காரு. ஆஹ் தெக்குனாக இருக்கட்டும், பிரீஃப், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மித்ரால உள்ள நிதி, இந்த நிதிகள் எல்லாமே நம்மளுடைய இந்திய சமுதாயம் பொருளாதார ரீதியா முன்னேற வேண்டும் அப்படின்றதுக்காக நமக்காக வழங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் இந்த வணிக திட்டமும் அறிமுகமாகியுள்ளது. இந்த மாதிரியான திட்டங்கள் ஒரு மீன்பிடி திட்டம் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். எப்படி பொருளாதாரத்தை உயர்த்துறது, செய்யற வியாபாரத்தை எப்படி மேம்படுத்துறது அப்படின்னு நம்மளே யோசிச்சு ஒரு பொறுப்பா நமக்கு கிடைக்கிற நிதியை கையாண்டோம் அப்படின்னா இந்த நிலையில இருந்து மேலும் மேலும் இன்னும் நிறைய நிலைக்கு மாறதுக்கான வாய்ப்பு நமக்கு அதிகமாக இருக்கிறது.
நாட்டில் உள்ள இந்திய வணிகர்களுக்கு உதவும் வகையில் எஸ்எம்இ வங்கி குழுமம் இந்த வணிக திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த வணிக திட்டம் அறிமுக விழா இன்று எஸ்எம்இ வங்கி குழுமத்தின் ஆடிட்டோரியம் மண்டபத்தில் மிகவும் விமரிசையாக நடைபெற்றது. எஸ்எம்இ வங்கியின் தலைவர் டத்தோ முஸ்லிம் ஹசான், தொழில் முனைவோர் மேம்பாட்டு கூட்டுறவுத்துறை அமைச்சின் தலைமை செயலாளர் டத்தோ ஸ்ரீ கைருல் ஜிஷாமி, எஸ்எம்இ வங்கியின் தலைமை செயல்முறை அதிகாரி டத்தோ டாக்டர் முகமது ஹார்டி இப்ராஹிம் ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து சிறப்பித்தனர். தொழில் வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள இந்திய வர்த்தகர்கள் தங்கள் வியாபாரத்திற்கு தேவையான இயந்திரங்கள், வர்த்தக உபகரணங்கள் வாங்க இந்த நிதி பெரிதும் உதவுகிறது. குறிப்பாக ஒரு தொழில் முனைவோர் ஒரு லட்சம் வெள்ளி முதல் ஐந்து லட்சம் வெள்ளியை ஆறு விழுக்காடு வட்டியில் கடனுதவியாக பெறலாம். இந்த எஸ்எம்இ வங்கி குழுமத்தின் ஐந்து கோடி வெள்ளி வங்கி வணிகம் நிதிக்கு இன்று முதல் விண்ணப்பம் செய்யலாம் என்று டத்தோஸ்ரீ ரமணன் கேட்டுக்கொண்டார். சிறு தொழில் வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள அனைவரும் வணிகம் நிதி மூலம் பெரும் நன்மை அடையலாம் என்றார் அவர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.